நம்ம தோட்டத்தில் நிறையா அரைக்கீரை தழைஞ்சிருக்கு. அரைக்கீரை பொரியலுக்கு தேவையான கீரைகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இளம் தண்டாக இருக்கிறனால அப்படியே பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுடலாம். ரெண்டு கருவேப்பிலை உருவி போட்டுடலாம். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுடலாம். மிளகாய் வறுப்பட்ட உடனே ஒரு கைப்பிடி வெங்காயத்தை அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் வணங்கின உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அரைக்கீரைகளை அதில் சேர்த்தி தேவையான அளவு உப்பு போட்டு வேக விட்டுறலாம். வெந்த உடனே நாலு ஸ்பூன் தேங்காய் பூ போட்டு இறக்கி பரிமாறிடலாம்.
இந்த அரைக்கீரை பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.